என்னடா ஏ என்னடா கெடா கொழுப்பு மாதிரியே கேக்குது.
எரும மாடு எரும மாடு பொம்பளை பிள்ளை குண்டிய பிடிச்சிட்டு அமுக்கிற. ஏய் ஏய் முருகா, இவ்வளவு நேரம் எந்திரிச்சியா நீனு? குண்டி அமுக்கின்னு ஜூம் பண்றியா?
ஏ நல்லா இருக்குடா, சேகதியில ஓப்பன் மாதிரி.
தொலைச்சு போடுவாங்க தொலைச்ச. அம்பாள் நீங்களும் இப்படி கெட்டு போயிட்டீங்களா?
வாலிமாய்க்க ப்ரோ. கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான், பொம்மை எடுத்தா மாவளக்குத்தான்,
கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தான், கும்பம் எடுத்தா மாவிளக்குத்தான்.
மனசு ஓடுது நெஞ்சிலுக்குத்தான், ஊரெல்லாம் கேட்டுக்க உங்களுக்கு என்ன கும்பாபிஷேகம்.
ஏ கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தான், கும்பம் எடுத்தா மாவிளக்குத்தான்.
பொன்ன பத்தவள பார்த்தா
ஒன்ன வந்தவன பார்த்தா பூவிலே கட்டு வண்டி ஆத்தா.
பொன்ன பத்தவள பார்த்தா கோவில கட்டு ஆத்தா. என்ன பெருசா பேசு, நீ என்ன பண்ண போற?
ஏன் நீ என்ன பண்ணி கிழிப்ப?
ஓடி மயிருமா
ஏ போட இந்த மவனை வாயை பிடிச்சு கிழிச்சு போட்டாடே. என்னடா
இருக்கு போய் மேல அரைஞ்சு விடுற மயிருமா. ஏய் எச்சப் மாட வச்சு என்ன காளி வேலை பார்க்குறேன். ஏய் பொம்பளையா சான்சினா வரா. ஆனா வீட்டுல வீட்டுக்காரன் என்ன பாடுபடுறியான்னு யோசிக்கிறேன். ஹலோ நல்லா கப்ளிங்க.
என்னடா என்ன கப்ளிங்கா போட்டுக்கிட்டு அப்ளிங்கான்னுக்கிட்டு.
ஆனா இதெல்லாம் நல்லா இருக்கும்டா.
ஏய் ஏய் என்ன இதெல்லாம் நல்லா இருக்குன்னா எதுக்கு சொல்லிட்டு இருக்கா? டேய் மணிகண்டா, வெட்டியை நொறுக்கி விடுவேன், ஒழுக்கமா கேளு.
அண்ணா இந்த கப்ளிங்னா என்னண்ணே ரொம்ப நாள் சந்தேகமாவே இருக்கு.
ஏன் லைட் அடிச்சு பார்த்துட்டு போய் வெண்ண மேனே. இங்க இருக்கக்கூடிய நீதிமான்கள் எங்க அண்ணன் தம்பி மத்தியிலே என்னை சொல்ற MKR ஒரு ஆளு மயிரான்.
அப்புறம் நீ என்ன ஆளு மயிரான்னு தான் கேட்பேன். நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளு மயிராடா? டே கொந்தளிங்க ரசிகர்களா என்ன பண்ணுவீங்க?
நான் கொந்தளிக்க மாட்டான். என்னை மதுரான்னு சொன்ன. ஏ எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கடா, எரிஞ்சு விடுறேன் மயிறு. நீங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு புழு புழுன்னு இருக்கு மயிறு.
என் டார்லிங் ரோஹித்
எல்லாம் பெரிய ஆள், எத்தனை பொம்பளை குடியை கெடுக்க போறான் அவன். அவங்கெல்லாம் அனுபவமானவங்க, என் இளைஞர்கள்லாம் கைதட்டனா இவங்க பாரு மூணு கூட படிக்க மாட்டாங்க. ஏன் ஓயின்னு என்ன?
நிலா காயுது பாடையில அங்க கூட கை தட்டல, இங்க உட்காந்து கை தட்டுறாங்க.
ஏ அடியே உன்னை நான் தூக்கி போட்டு பொழந்துரு விஜி.
எங்கடா? ஏ ஏ ராதா, உன்னை தூக்கி போட்டு கிழிச்சு விட.
பச்சை பையில உட்காந்துருக்கேன், நிலா காயுது மைத்த புழுங்குதுன்னு வர்றேன். என்ன வர்ற? நான் மம்பட்டி எடுத்து முதுகுல வெட்டி எறிஞ்சு உரிய மயிர் மாதிரி
உனக்கு மம்புட்டி தான் வேணும், எனக்கு கையே போதும். புட்டு தண்ணா குன்ன குடிக்க அண்ணன் காவடி எடுத்து விடுவேன்.
இல்ல இளவட்ட கல்லு மாதிரி இந்த
என்ன பண்றது? நீ தினமும் வத்தலும் தொத்தலுமா சந்திச்சுன்னா பாக்குற புள்ள இளவட்ட கல்லாதான் தெரியும்.
அடியே செவரொட்டி கீழே
ஏய் வாயை பிடிச்சி குளிச்சு விடுவேன். உனக்கு வாய்க்கு வந்த வாசனை பேசுற.
ஏ ஓடி மொத்தா
அண்ணே இளவட்டக்களை தூக்குனதை நான் பார்த்ததே இல்லை. அண்ணே தூக்குனேன்.
கடப்பாரி எடுத்து மெம்பி விடு. அவன் யாரா அவன்?
முகர பராம மூச்சு பிடிச்சி சாவறதுக்கா என்ன பண்ணுவ?
என்ன செஞ்சு விடுவ?
இந்த மேடையில நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ நல்ல ஆம்பளை, என்ன செய்யற பாப்போம்.
என்ன பண்ணுவ? ஒன்னும் செய்ய முடியாது, மாத்திரை வரல.
தோத்துட்டு போ, அப்ப தோத்துட்டு போ. திருச்சி விச்சிக்கு ராதாகிருஷ்ணன்
ஏன்னா அது நாடகமா பிட்டு படம். ஹலோ கலையரசி, மைசெட் கொஞ்சம் லைட் ஆஃப் பண்றீங்களா?
கொஞ்சம் நிப்பாட்டுங்களை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நான் நீர் சோதனை பண்ணிக்க எவன் கூடி கேட்டாலும் இங்க வர்றான் அவன் மண்டை நான் தீர்ந்து போன தீர்ந்து போன.
என்னத்தை நினைச்சு சிரிக்கிறான்னு.
ஒரே விஷயம், ஒரு கலைக்காக உங்களை பேசுறேன் விஜி.
அதே மாதிரி நான் கலைக்காக பேச மாட்டேன்.
சிரிப்பு வருது.
மேடையில பேசுற அத்தனையும் உண்மை. பேசு.
ஆம்பளை ஆயிரத்தெட்டு குட்டிச்சவர் தாண்டுவான்.
நான் ஆயிரத்தி ஒன்பது குட்டிச்சோறு தாண்டுவேன்.
எத்தனை
ஆயிரத்தி எட்டு தான் தாண்டுவீங்க, நான் ஆயிரத்தி ஒன்பது தாண்டுவேன்.
செவரு இடிஞ்சிருப்படி மயிர் மலை
இடிட்டோம் முடியாத எதுக்கு இருந்துகிட்டு?
எத்த தண்டு
எது
ஆம்பளை பேத்தறிஞ்சிருவேன்.
என்னத்த
என்னத்த செஞ்சு
இதுல பப்புன் டான்ஸ மாத்தி போட்டான். விஜிக்கு ஜோடியா மணிகண்டே வர வேண்டியவன். ரெண்டு பேரும் ஒரே வண்டியில போனா
என்ன பண்ணுது? குண்டியே இல்லாத பொம்பளைய பார்த்தாலும் குண்டி இல்லைங்கிறீங்க. ராதா
பத்து மாசம் சுமந்து பத்தெடுத்தாய்.
யாரு?
ஏ பேச விட்டு செகுல் அரைஞ்சூரிய மயிர் மலை பேச விட்டு பேசுங்க.
ஏய் ஏய் என்ன பேசுவ?
இவங்க என்ன சொன்னாங்க? எம்கேஆர் என்ற பேச்சு தப்பிச்சிருவேன்னு சொன்னாங்க. சார் நான் பேசுறேன், அப்புறம் நீ பேசுறீங்களா?
பேசு. சரி பேசுங்க.
ஆம்பளை
பொம்பளை
இது எதிர்கட்சிக்கார சதி.
புரோ அடியே அடியே கண்டாருங்களா?
ப்ளோ.
புரோனா லேடிஸ்க்கு என்ன சொல்லு?
அந்த ப்ரோனா நாங்க உள்ள போட்டுக்க ப்ரோ.
கலை இட்லியை வைக்கிற பொம்பளையா இருப்பா அவளோட. ஓஸ் அடியே நீ கப்ளிங்
வாஸ்
அண்ணே நான் லென்த்துனே.
சீ, பெட்டி வாசிக்காத பப்புனாவா?
ஐயோ அந்த கம்மா கண்டைய. ஏய் சேரு உடஞ்சி வச்சுனா செருப்பு. ஏய் குதிச்சு குதிச்சு குச போறானப்பா.
சீ, யாரு குசு போட்டது?
என்ன பேசினாலும் பேசுவேன்.
நான் எதை வேணாலும் பேசுவேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ லட்டிங்கிறங்களாம்.
விடுங்கிற நான்
தும் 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 தும். கட்டளப்பு கட்டளப்பு
கட்டுக்கு புட்டுக்கு புட்டுக்கு புட்டுக்கு
கிறுக்கு முண்டை.
என்னண்ணே ரூமுக்குள்ள பேசுறதெல்லாம்
இதோட சேர்ந்தா நானும் இப்படித்தான்.
நாடகம் பார்க்குற ஆளு பூரா லூஸா தெரிய போறிய. நீ போறது நல்லது, இவளை கொல்ல போறேன்ப்பா. ஆ ஏய் நீ என்ன மத்திர சிரிக்கிற? ஆடியன்ஸ் சிரிக்கிறோட வர வர விஜய் டிவி மாதிரி ஆகி போச்சாடா.
அதுலயும் விஜய் டிவி தான் வருது.
ஏய் உடனாக்கு முண்டை
வாடா மொனனாக்கு பீட்டி நீ.
விஜய் டிவி விஜய் டிவின்ற. ஏய் உன்னை பார்க்கும்போது அப்படியே கழுத்தரிப்பன் செவ மாதிரியே இருக்க மாட்டேன்.
உன்னைய பார்க்கல செவுத்துல அடிப்பட்ட பள்ளி மாதிரி இருக்க.
ஆம்பளை இல்லைன்னா
பொம்பளை இல்லைன்னா வாடா, நீ பேசுனதை நான் பேசுறேன், பேசு.
பேச விட்டு பேசிக்காங்க.
என்னத்த புடலங்கா கிணிக்க போறிய, பேசு.
ஆம்பளை சொல்றேன்ல,
அந்த மாதிரி பொம்பளைங்க சொல்லுங்க.
சொல்றேன்.
சொல்றேன்.
ஏய் லோல் பட்டு
அல்லல் பட்டு
துயரப்பட்டு
எல்லாம் சென்சார் கட் பண்ணுங்க.
அவன்
ஒரு காமிச்சு போட்டான்.
ஏய் இவங்க ஏய் சத்துன்னு எரிஞ்சுருண்டா.
ஏய் நான் பாவாடை தூக்கி காமிச்சு போட்டோம்டா, ஒழுங்கா உட்காரு.
என்னமே இல்லை அவன் கத்துறாங்க. என்ன பாவாடை தாங்கி காட்டினேன்னா அவன் ஏடிஎம்ல காசு எடுத்துட்டு
அவ்வளவுதான்.
கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பல பேர்த்த பேச்சு வாங்கி இந்த காசை சம்பாரிச்சு வீட்டுல வந்து கண்ணீர் சிந்த கொடுக்கக்கூடிய ஆம்பளை மரியாதை போச்சு. ஒரே வார்த்தையில சிவகங்கை மாவட்ட டிரான்ஸ்பார்த்தே ஆஃப் பண்ணிட்டேன்.
நீ கஷ்டப்பட்ட லட்சணம்.
ஏ ராதா
உன் ஆண் வர்க்கத்தை பாரு. நீ கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி மேடையில அவமானப்பட்டு டே ராதா.
யாரு அதே என் தம்பிய எங்க அண்ணன் தம்பி கூப்பிட்டா நாங்க கவலையே பட மாட்டேன். அண்ணன் பயலுக
ஆமா, அண்ணன் பையன் அப்புறம் அண்ணிக்கு என்னைய போட்டுக்கிட்டு
ஏன்னா போயிடாத ஒரு சரியாக்கிறாங்க, பிரச்சனை ஆக்கிறாங்க குடும்பத்துல.
சினைய ஆக்கிட்டாலும்
பாரு என் தம்பியை பாரு, எங்க கையில ஏத்தி சொல்லிட்டு இருக்கான் ஆம்பளை. ஆனால் வீட்டில் உட்காந்து சீரியலை பார்த்து கொண்டு வர்ற ஆள்கிட்ட அப்புறம் லோன் வாங்கி தர்ற பொம்பளை. நோட்டீஸ் பாயிண்ட். சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க. லோன் வாங்கிட்டு இருக்க, அப்போ லோனுக்காரன் வந்தோடனே வீட்டுக்குள்ள போய் போரையை பொத்திக்கிட்டு குது குதுன்னு வருதுன்ற.
வலி வேதனை எல்லாமே உலகத்துல அறிந்து சம்பாதிச்சு வந்து கொடுத்தாலும் சிக்கனமாக நடத்த தெரியவில்லை ஒரு சில பெண்களுக்கு.
ஓஹோ,
ஆனால் மனைவி சிக்கனப்படுத்தாட்டாலும் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
தூக்கு மாட்டி சாவு.
இருங்கடா, மரம் சாஞ்சு போகும்டா. பங்காளி இரு பங்காளி, நான் எதுக்கு வந்தேன், நீ வந்து பேசு. நான் ஒரு ரவுண்டு சிவகங்கை மாவட்டத்தை ரவுண்ட் அடிச்சு வரேன். என் ஆம்பளை எதுலையுமே சலித்ததில்லை. இந்த மாவட்டம் மட்டும் கிடையாது, இந்த தமிழகத்திலே என் தமிழன் ஆண்களுக்கு வீரம் அதிகம்.
லென்த் ஓஸ்
பேசிட்டீங்களா ராதாகிருஷ்ணா? ஏன்டா துரு பிடிச்ச ஓசை வச்சுக்கிட்டு லென்த்து லோசு.
பெருத்த ஆம்பளமே.
ஏய், நீங்க பேசுங்க குஞ்சுதா கோழி.
ஏய் பேசிட்டீங்களா? அப்படி நில்லு செத்த நேரம். இவங்க அப்படியே ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சம்பளத்தை கொண்டாந்து பொண்டாட்டி கையில கொடுக்குறாங்களா? நாங்க புல்லு புல்லுன்னு ரிமோட்டை வச்சுக்கிட்டு வீட்டுல உட்காந்து சீரியல் பாக்குறாங்க. அட ஏன்டா முன்ன பையன பேச்சு பேசுற. என் பெண்கள் கூட்டம்லாம் நூறு நாள வேலைக்கு போய் புருஷனை வந்து பேணி காக்குற பெண்கள் இருக்காங்க. ஏத்தா நீங்க எதுக்கு இப்படி சும்மா உட்காந்துருக்கீங்க? உங்களை தானே பெருமையா பேசிக்கிட்டா.
வாயை உதறிட்டு வீட்டுக்கு போங்க தாய்.
வாய முறை வெங்காயம். கொரோனான்னு ஒண்ணு வந்தப்ப எத்தனை ஆண்கள் வேலைக்கு போனீங்க? அத்தனை ஆண்கள் வீட்டுல இருந்தீங்க. பெண்கள் நாங்க சிறுவாடு சேர்த்து வச்சு ஆம்பளைக்கு அஞ்சரை பொட்டிக்குள்ள இருந்து அடுக்கு பானையில இருந்து புளி பானையில இருந்து எடுத்து கொடுத்து காசு கொடுத்து உதவிய பொம்பளை நானு. உன் அம்மாவா இருக்கட்டும், உன் அக்காவா இருக்கட்டும், உன் பொண்டாட்டியா இருக்கட்டும், நாளைக்கு உனக்கு பிறக்க போற பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், பெண்கள் இல்லைன்னா சரி, பெண்கள் மட்டும் இல்லைன்னா, பெண்கள் வாடலைன்னா ஆம்பளை நீங்க செத்து போயிருவீங்க. பேச்சு பேசுற போடலாங்க பேச்சு. ஆளை பாரு,
நல்ல கொஸ்டின் தான். பொம்பளை வாட, பொம்பளை வாடை இல்லைன்னா செத்து போவா. நல்லா டொங்கஸ் தான்.
முடியுமா உன்னால?
ஏய் ஏய் மயிர் மலை, நான் பே நீ பேசும்போது நான் பேசுனா, நீ பேசும்போது நான் எப்படி ஜென்டில் அதே ஆம்பளை
என்ன மவள? ஏய் நீ பேசும்போது நானும் ஜென்டில் கேளா நின்ன. என்னத்துக்கு மயிர் பொம்பளை மட்டை பொம்பளைங்கிற?
இங்கிட்டு வாடி குந்தாணி மலை.
ஓட வெங்காயம் மாட.
பொம்பளை வாடை இல்லாம ஆம்பளை வாடணும். கணேஷ் பேல போட்டு உனக்கு கிஸ் அடிச்சானா நீ க்ளோஸ்.
சி
சிறுநாய் பீ வாடை வரும்.
சி
சி கிடையாது, எல். என்ன வாடை? நீ மலர்களை போல் வாட, உன் கணவன் இருட்டுக்குள்ளே உன்னை தேட, ரெண்டு பேரும் முகச்சாட பிறக்கும் நல்ல பிள்ளையா சாட.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த மக்களே, கைத்தட்டுக்கள்.
ஏய் வாய மூடுற வெங்காயம்.
பன்னெண்டு மணி நேரம் யோசிச்சிருந்தேன்.
பெரிய வசனம் பொழந்து கட்டிட்டான். கூனி பூனை.
பெண்கள் நீ புலி.
ஏடா அது வார்த்தையே வேற மாதிரி இருக்கு கர்மம்.
நான் உனக்கு ஒரு டைலாக் சொல்றேன். நீ டாட்டாசி டாட்டாசி குட்டி யானை.
ஓ
உன் புருஷன் புருஷன்
ஏய் ஏய் தெளிவா சொல்லி தொலை. பூ பூ ரு
புருஷன் ஏ இது பேச விடு.
பூ பூ சொல்லு.
ஓ
என்னடா வாயில எதையோ வச்ச மாதிரி போகுது.
பெண்கள் நீ டாட்டாசி, ஆண்கள்
சரி புருஷன்
இஸ் கீராட். பாத்தியா கீராட் ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் கீரு
இங்கா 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 செகண்ட் திரா திரா
இங்கேயா அங்கேயா? ஆ அப்பயும் செய்ய மாட்டீங்க.
தேர்டு சாடுபடா சாடுபடா
என்னடா ஓ
ரிவர்ஸ் கிருபுரா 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 ஹெவி வேகத்தடை கட்டன் டோல்கேட்.
போடா டோல்கேட்
ஈயராடே உடஞ்சு போயிருமே.
ஏய் உன் வேலை மாசம்
தாடி கடந்துக்கிட்டு பெட்டியில இருக்காம யார ஒவ்வொரு கையிலேயே பார்க்கணுமா?
பார். ஒவ்வொரு கையிலேயே பார். கைலிக்குள்ள இருக்க கண்ணு கண்ணா சட்டியை பார்.
கருமம்.
சட்டியை புரட்டி கசல்களை பார். வேர்வையை
என்னைய புடிச்ச கிறகமா எல்லா கையிலையும் பார்த்து எல்லா சட்டியும் பார்க்கணும். ஏன்னா கூட நாடத்துக்கு வந்து
அது எதுல பிடிச்சிருக்கோ அதை கொண்டு போய் குழம்பு வச்சா
அதோட என் உயிர் போறதுக்கு அதை புடிச்சு குழம்பு வைக்க வேணாம், புடிக்கலையே போயிடும்.
தங்க புள்ள போல இருக்கா
தங்க புள்ள போல இருக்கா,
திருச்சி விஜய் கடைக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்கா.
திருச்சி வீதி கலைக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்கா.
பொம்பளை புள்ள மேடையில ஆட விட்டு நாங்க வேடிக்கை வாக்க என் மனசு வரலையே. அடி தில்லாட்ட அங்கிட்டாங்க திருப்பி போட்டு வாங்க.
டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கி போடு. டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கி. டாங்கு டாங்கு ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ கணக்கு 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 ஏ ஏ கணக்கு ஏ ஏ இந்தா ஏ ஏ ஏ.
அனாதே சாப்பிட்றேன். என்னடா பேண்ட்டுக்குள்ள என்னமோ சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி என்னடா என்ன ப்ரோ?
இருந்துட்டாலும் ஐயோ மருதமணி என்ன கிழிஞ்ச துணியை போட்டு வந்திருக்கீங்க? ஐயோ கடவுளே,
என்ன தெரியுமா சொன்னேன்? என்ன சொன்னேன்?
அப்படியா? அது இருந்துல கிளிய வருது.
ஐயா உனைய குடிய சொல்லியா?
ம் மூச்சு திணறி ஜாவ. என்னப்பா இதா கொண்டாங்க பாப்போம். கொண்டா மருதமணி.
என்னடா கிருமாடு பால் வச்சு வந்து மனு கொடுக்க வந்திருக்கேன்.
அது என்னது எங்க? அது என்னது?
அதுவே சிறுநீருக்கு
இல்ல இவர் இப்படி கண்ணங்கரையா இருக்காரு, அது வெள்ளை வெள்ளையா இருக்கு.
இதத்தியா அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்சது, அவ்வளோதான் ஜோலி முடிச்சு. சரி, ஓ உடம்புக்கெல்லாம் இந்த தட்டி உருவம் தேவை.
ஐயோ என்ன புழு குடையுதா? தேவையா அது? மருதமணி நீங்க செய்யறீங்களா? ராதாவை ஒதுக்குங்க. மருதமணி மருதமணி அழகு மணி அழகு மணி, மருதமணி மருதமணி அழகு மணி அழகு மணி, ஆயிரம் பாட்டு சொல்லிடும் வாணி பொண்ணு மயிலே, ஆயிரம் பாட்டு சொல்லிடும் வாணி பொண்ணு.
சாப்பிடு. Ice ball ice cup ice cream mango ice cream ball ice பேங்கா பேங்கா பேங்கா. ஏ ப்ரோ, இந்த தண்டி மூட்டத்தை ஒரு ஆளே வேக வச்சுட்டீங்க.
உங்களாலதான் செய்ய முடியல, அவராது செய்யட்டுமா?
ஆ, நான் காப்பு கட்டியிருக்கேன்.
எப்போ செஞ்சதுக்கு அப்புறமா மருதமணி நீங்க செய்.
ஏ இதெல்லாம் தேவை பிரச்சனை எனக்கு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இவ்வளவு நேரம் உள்ள செஞ்சீங்க.
ஐயா, நம்ம குழவி போட்டு ஆட்ட முடியாது. கடக்கு புடுக்கு கடக்கு.
அந்த கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு தான் நல்லா இருக்கும்.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. என் சந்தன குடத்து மானே நீ சந்து அழகு தேனே அழகாத மல்லிகை பூவே தண்ணி கோடம்.
நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது,
முன்னூத்தம்பது ரூபா சம்பளம் வேணுமா வேணாமா? நான் அதை விட்டு போயிடுவேன். சிவகங்கையிலேயே பிறை தின்னு தெரிவேன் மயிர் மேனே. நான் சொல்லித்தானே
ஏ எட்டு பட்டி ராசா கொஞ்சம் காதை கொடுங்க லேசா. ஏ எட்டு பட்டி ராசா
கொஞ்சம் கதை கொடுங்க லேசா.
கட்டின புருஷன் நடக்கும் முறையை சொல்லி தர லேசா. நீ கட்டளை கிடு நான் கட்டுப்படுறேன், நீ உத்தரவிடு நான் கத்துக்கிறேன். பாட்டுல மேலோ தயவு கேட்டு சின்னப்பட்டு செய்கிறேன். ஏ எட்டு பட்டி ஏ எட்டு பட்டி.
எத்தனை நாளா பிள்ளைக்கு வயிற்றால போகுது? வாங்க தம்பி, வாய காட்டுங்க.
என்னங்க ஒரே வார்த்தையில உள்ள போயிட்டாரு.
ஏன் நாளைக்கு வந்து இந்த அதை செஞ்சு விட்டேன் அதை செஞ்சு ரிப்போர்ட் ஏன்ட்ட வரக்கூடாது.
ஆஹா, நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே மாட்டேன்.
ஏன்னா அவன் கெட்ட ரோக்கர் பையன், என்ன சொல்லக்கூடாது விஜி.
ஐயோ, அவர் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தாங்க இருக்காரு, வேற எதுவுமே செய்யல.
ஏ நீ என்ன விஜி,
என்னங்க எஸ்பிஜி
அவனுக்கு கம்பெனி கொடுக்குறேன்.
அப்படியா? அப்ப கம்பெனி கூட தப்பா?
உள்ள உள்ள குரத்தையில ஒட்டி ஒட்டி ஓடுவாடுங்க.
ஓல ஓல குடிசையிலே ஒட்டி ஒட்டி உறவாடுங்க.
நான் டச் பண்ண மாட்டேன். ஏன்னா
ஏங்க அண்ணன் பொண்டாட்டி தொடக்கூடாதா?
யார் என்ன பண்றது?
உங்களுக்கு மருதமணி அண்ணன், அவருக்கு நான் பொண்டாட்டி ஆக போறேன். நான் உங்களுக்கு அண்ணி.
ஆடி மாதம் காத்தாடிக்க.
மானே மாங்குயிலே
உனக்கு இது அசிங்கமா இல்ல? ஏ ராதா, அசிங்கமா இல்ல?
அந்த எதுக்கு உங்களோட வர்றேன்?
வாங்க வாங்க.
நான் கம்பி கட்டி அவன் காமிச்சு போறானே.
நீங்க காங்கிரீட் போட லேட் ஆயிடுச்சு, அதான் அவங்க போட பாக்குறாப்புல.
ஆ, யாராவது ஒரு ஆள் போட்டா சரி, நீயே போடு.
ஐயோ நீங்க போடுங்க.
ஆடி மாதம் காத்தாடிக்க.
மாங்குயிலே நானே நாமயிலே.
ராதா, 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 உன்னை நம்பி தானே நான் நாடகத்துக்கு வந்தேன்.
ஒண்ணுமே நடக்கலையே,
ஐயோ முருகா, மருதமணி இங்கே வாய வச்சுட்டாப்புல.
வாய வச்ச தடமே தெரியல.
உள்ள அவுத்துட்டு வந்து பாரு.
அது எப்படி ப்ரோ எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அப்படியே தேன்றாட்டு கொலையை கொட்டின மாதிரி
ஐயோ என் கற்பு, என் கற்பு, என் கற்பு.
ப்ரோ. ஏ என்னடி கருப்பு ஊதான்னுக்கிட்டு அப்படியே முனி அடிச்சு போய் நிற்கிறேன். வாடா இலவட்டக்கல் அடிச்சு போச்சா? அதுக்கு தான் சொன்னேன், அந்த தேன்றாட்டை இழுக்க முடியாது, கத்திக்க பத்தாதுன்னு. தீயை வச்சு கொலையை வெட்டிக்கு தானே உன்னை எடுக்க சொன்னேன். அப்படியே எடுத்தா அந்த அவங்க போச்ச முகம்.
தலைவா, அத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
நாலு கத்தை பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டு
இனிமே பல்லு படாம செய்ய சொல்லுங்க.
நாலு வாரத்தை முடிச்சு, நாலு வாரத்தை நான் வரேன். விஜய் கூட தொலையை கூட்டு போறேன்.
என்ன இதுக்கு எனக்கு அது பிடிக்காது.
நான் ரெண்டு வரேன், நீ ரெண்டு வரேன். ஏய்,
ஈ, ஈ.
நீ
உசாருன்னா உசாரு, உரஞ்சான
உசாருனா உசாரு, ஒரு தர உசாரு.
காலை புடிச்சிட்டான் பத்தியா? ஏய், வந்ததுல இருந்து நீ குண்டி மேல ஒரு கண்ணா இருக்க.
என்னடா வண்டி?
டேய்
ஏய், வேணாம்.
டேய் அட டேய், உள்ள அக்கா அக்காங்கிற வேலை அக்காங்கிற மேடையில குண்டிய போட்டாமுங்கிற
டவுசர் என்ன பிராண்டு எப்படி?
வாயில வாயில வந்து போடும் எனக்கு.
போகாத மாட்டை தட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி தட்டி கொடுக்குறேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
மூணு தடவை பச்சு பண்ணிட்டான்.
வண்டியில மணல் புல்லா அள்ளி மாடு ஏறாது, அந்த மாடத்தை அப்படி தட்டி கொடுப்பாங்க.
மருதமணி, நீங்க கூட என்னை அந்த இடத்துல தொடல, இங்கதான் அவன் போட்டு அமுக்கு அமுக்குன்னு மூணு தடவை அமுக்கிட்டு அவன் ஜூம் பண்ணி வேற எடுத்துட்டு இருக்கான்.
இந்த இடத்துல அந்த இடத்துல நம்மளால நான் அந்த வேலைக்கெல்லாம் வரல. என்னை நம்பிதான் என் குடும்பம் இருக்கு.
அப்ப அவனுக்கு குடும்பம் இல்லையா? அண்ணன் காவடியா?
நான் அந்த கணக்குல விழுகல.
டேய், அவன் என்ன அண்ணன் காவடியாப்பா?
அவன் சமாளிச்சிருக்கான், அவன் உடம்பு தெம்பா இருக்கான். நம்மளால
நீ என்ன சொன்ன? இன்னைக்கு ஒரு உலக இந்த பிள்ளைய அப்படின்னு சொன்னேன்.
ஐயோ எனக்கு வேணாம் தம்பி,
போங்க ப்ரோ, ஒரு அறநூறுவா சேர்த்து தரேன், கொஞ்சம் ஹெல்த்துக்கு இது ஒன்று.
செஞ்சு செஞ்சு வேணான்னு.
அறநூறுவா குறைச்சிக்க கூட நான் கிட்டத்துல போறேடா சாமி. நம்ம இந்த கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணியெல்லாம் பார்க்க முடியாதுடா,
அப்படியா?
கைத்த கட்டிக்கிட்டு இறங்குனே.
முடியாதா?
நம்மளுக்கு மூச்சு தாங்காது. நான் சாக்கடை தண்ணியை கூட குடிச்சு போறேன்னா இந்த கிணத்துக்குள்ள இறங்க வேணாம்.
முடியாதா? இப்ப முடிய வைக்கவா?
ஐயோ நம்மளால முடியாது.
முடிய வைக்கவா? நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சங்கடம் தன்னால. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிய வச்சா, ஏ மச்சான் மச்சான் மல்லிய வச்சா, வச்சதுல என்னமோ உண்டாச்சு. நான் பூவெடுத்து, நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்போ சொப்பனம் தன்னால. இப்ப என்னமோ செய்ய முடியாது பத்தாது.
வச்சான் மச்சான், ஓ வாயில வச்சான்.
பாத்தியா? நான் சொன்னேன் இல்லை பாத்தியா, உன் வாயை கொண்டு
ஆ முடியுமா? மென்னு துப்பிடுவேன்.
நீ ஒரு ஊத்த சக்காலத்தி மலை தேர போகல, உன் கையை கொண்டு போய் டோட்டலாக வீடு செவத்துல தடவி
ஆடா, அது பீ துணி மாதிரி கிடக்கு. நீங்க வேற.
மழை வருதா? கூப்பிட்டா வந்துரு விஜய், நான் என்னால் இழுக்க முடியல.
இது வரைக்கும் நான் கூப்பிட்டு யார்ட்டையும் போனதே.
ஏ போமா, எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேன் போமா.
சம்பளம் கொடுக்க மாட்டா போ.
ஏ திரும்பி நில்லு.
ஏன்னா எதுல இருந்து ஆரம்பிக்க
இதுல இருந்து ஆரம்பி.
சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரம்பிடா.
விஜி? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும்
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னால சுத்தி வர முடியாது.
தொட்டாது கும்பிட்டுட்டு போங்கடா.
இருடா இருல
தொட்டு தான் பூ மலரும்
தொடாமல் நான் மலர்ந்தே.
தாழ் கண் சிவக்கும்.
என்னத்த
பீ துணி மாதிரி வச்சுக்கிட்டு விட்டாலாம்.
கடுகு செலுத்தாலும்
கடுகு சிரித்தாலும் காரம் போகாது என்று பழமொழிக்கு வருகிறான். கடுகும் சிரிக்கவில்லை, காரமும் போகவில்லை.
மத்த ஆளு மாதிரி உன்னை ஏச்சிட்டு போவேன் நினைக்காத.
ஆஹா, இவன் ஏச்சிட்டு போகவே மாட்டான், இவன் ஓச்சிட்டு தான் போவான்.
என்ன பண்ணுவ?
ஓச் அடியே தேண்டாட்ட மாட்டேன். வா விஜி, நான் பல ஆங்கில இது பண்ணுவேன்.
ஒரு ஆங்கில பண்ணு.
இங்கிலீஷில் இருக்கா? பிலிப்ஸ் பிலிப்ஸ் மார்டின் உரிமையாளர் பிலிப்ஸ் நண்பர்கள் வெள்ள நாயகம் பற்றி மருதமணி அவர்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஒன்.
அப்படியா?
ஹண்ட்ரட்னா ஐம்பது ரூபா தானே?
ஹண்ட்ரட் ரெண்டா இருபது ரூபா. நூத்தி கிளாத்து மேல ஹண்ட்ரட்னா நூறு ரூபா.
நூறு ரூபாயா?
ஆமா,
பாருங்க, என்னைய போட்டு அமுக்குனதுக்கு உங்களுக்கு நூறு ரூபா அன்பளிப்பு.
ஆ போட்டு அமுக்கிறதுக்கே நூறு ரூபாய்ண்டா.
ஐயோ தலைவா,
ஆமா, பெரிய டோனி பன்னெண்டு சிக்ஸ் அடிச்சிட்டாரு, கை தட்டிக்கிறாங்க. நீ ஒரு மொட்டை, அவன் ஒரு முள்ள மாதிரி. வா.
நான் பூவெடுத்து
ஏய், எத்தனை தடவை பையன் பூ எடுத்து கொண்டு தண்ணியில் விடுங்கிறா. என்னடா?
நிலா காயுது
ஏய் மருதமணி, மருதமணி,
அது காஞ்சி தான் கிடக்கு.
பூதடிக்குதே.
ஏய் கூதடிச்சா உன் சொட்டுற கலத்தை சொல்றியான். ஏய் நீ வாழ என்னல?
நான் எத்தனை தடவை வர்றது, நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறீங்க.
செய்யடா படக்குண்டு.
ஏ இருடா, புளிய தோண தானே கம்பு கொண்டு முடியும் ப்ரோ.
எப்ப ஊண்டுவ? ஊண்டு கம்புதான் ரெடியா இருக்குல்ல, ஊண்ட விடுதானே. ஓங்க ஊண்டா ஏங்க ஊண்டவா?
ஏன்டா பெரிய முகூர்த்த கால் ஊன்ற மாதிரி.
இப்போ நாரதர் எப்படி வரையான் பாத்தியா? வாரச்சிட்டு எழுதுற ஆள் மாதிரியே. அப்போ வேணா அவனை அமைக்கிட்டு வா. ஏய் வா, என்ன சுவிச்சி அவனுக்கு கம்பெனி கொடுக்காத மருதமணிக்கு. நான் காசுலாம் தரமாட்டேன், காலையில் கத்த விட்டு போகிற மயிர் மலை அவ்வளவுதான். அவனுக்கு போய் இது பண்றானா?
ஐயோ மண்டி ஓட்டி இப்படி வேற.
மருதமணி, நீங்களே என்ன மன்னிச்சிருங்க மருதமணி.
என்னடா நியூஸ் பேப்பரை ஒட்டி வச்சிருக்க?
அங்க இருக்கிறதுக்கு நியூஸ் பேப்பரை தாண்டா ஒட்டி வைக்க முடியும், வேற அங்க என்ன இருக்கு?
என்ன அப்பனா இங்க ஒண்ணும் இல்லையா?
ஐயோ நானே ஒண்ணுக்கு இருக்க தேடிக்கிட்டு தெரிய வேண்டாம்.
கரும முடிச்ச.